இந்தியாவின் தேசிய விலங்கு எது? ஏ சிங்கம், பி யானை, சி புலி, டி குதிரை. சி புலி. இந்தியாவின் தேசிய கொடி எத்தனை நிறங்கள் கொண்டது? ஏ இரண்டு, பி மூன்று, சி நான்கு, டி ஐந்து. பி மூன்று. நமது பூமி எதைச் சுற்றி சுழல்கிறது? ஏ நிலா, பி செவ்வாய், சி சூரியன், டி நட்சத்திரம். சி சூரியன். மனிதனின் கண்கள் எத்தனை? ஏ ஒன்று, பி இரண்டு, சி மூன்று, டி நான்கு. பி இரண்டு. மீன்கள் எதனால் சுவாசிக்கின்றன? ஏ நுரையீரல், பி மூக்கு, சி தோல், D kills. D kills. இந்தியாவின் தேசிய பழம் எது? ஏ ஆப்பிள், பி வாழைப்பழம், சி மாம்பழம், டி திராட்சை. சி மாம்பழம். உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு எது? A India, B America, C China, D Russia. A India. நமக்கு உணவு தரும் விலங்கு எது? ஏ நாய், பி பூனை, சி மாடு, டி குதிரை. சி மாடு. ஒரு ஆண்டில் எத்தனை மாதங்கள்? ஏ பத்து, பி பதினொன்று, சி பன்னிரண்டு, டி பதிமூன்று. சி பன்னிரண்டு. பறவைகள் எங்கே வாழ்கின்றன? ஏ நிலத்தில் மட்டும், பி மரங்களில், சி நீரில், டி வீட்டில். பி மரங்களில். இந்தியாவின் தலைநகர் எது? A Chennai, B Mumbai, C Delhi, D Kolkata. C Delhi. மனிதன் எதை சாப்பிடுகிறான்? ஏ கல், பி உணவு, சி மண், டி காற்று.
பி உணவு. நிலா எதைச் சுற்றி சுழல்கிறது? ஏ சூரியன், பி செவ்வாய், சி பூமி, டி வெள்ளி. சி பூமி. நமக்கு கேட்க உதவும் உடலுறுப்பெது? ஏ கண், பி மூக்கு, சி காது, டி நாக்கு. சி காது. செடிகள் எதனால் உணவு தயாரிக்கின்றன? ஏ நிலா ஒளி, பி சூரிய ஒளி, சி மின்சாரம், டி தீ. பி சூரிய ஒளி. இந்தியாவின் தேசிய விளையாட்டு எது? A cricket, B hockey, C kabaddi, D கால்பந்து. B hockey. நமக்கு எழுத பயன்படும் ஒன்று எது? ஏ கரண்டி, பி பேனா, சி கத்தி, டி தட்டு. பி பேனா. வானவில் எத்தனை நிறங்கள் கொண்டது? ஏ ஐந்து, பி ஆறு, சி ஏழு, டி எட்டு. சி ஏழு. மனிதனுக்கு எத்தனை கைகள்? ஏ ஒன்று, பி இரண்டு, சி மூன்று, டி நான்கு. பி இரண்டு. நாம் வாழும் கிரகம் எது? ஏ செவ்வாய், பி வியாழன், சி சனி, டி பூமி. டி பூமி.